Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு மதியம் வரைக்கும் thayir sadham புளிப்பு இல்லாமல் நல்லா அருமையாக க்ரீமியாக இருக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், ரொம்ப அருமையாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா thayir sadham செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியில் நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இந்த thayir sadham பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாம். இப்போ இந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். நம்ம சூடாக இருக்கக்கூடாது. நம்ம thayir sadham செய்கிறதுக்கு சாதம் சூடு இருக்கக்கூடாது. வடித்து ஆற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த சாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து சாதத்தை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். சாதத்தை மசிச்சுட்டு தான் நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். பால் எல்லாமே அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாதம் நல்லா மசிஞ்சு வரும். நம்ம தயிர் பால் எல்லாம் சேர்த்துட்டு மசிச்சோம் அப்படின்னாக்கா மசிஞ்சு வராது, சாதம் முழுசு முழுசாக இருக்கும். தயிர் சாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா குழவா இருக்கணும். அதனால ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த வெண்ணெயை சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். வெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அந்த thayir sadham இறுகாமல் நல்லா அருமையாக இருக்கும் தளர்வா. இப்போ நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். பாலும் பார்த்தீங்கன்னா சூடு இருக்கக்கூடாது. சூடு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு புளிப்பு ஏறாது thayir sadham. இதே இது நீங்கள் சூடோடு சேர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து புளிப்பு அதிகமாகி மத்தியானம் நமக்கு பசங்களால் சாப்பிட முடியாது, அப்படியே கொண்டுட்டு வந்துடுவாங்க. நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு கொடுத்து பாருங்க, புளிப்பே இருக்காது, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அந்த வெண்ணெய் சேர்க்கறது, பால், தயிர் எல்லாம் சேர்த்து கலந்து கொடுக்கும்போது தயிர் சாதத்துக்கு ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்குங்க. பால் தயிர் கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு தளர்வாக இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிட்றப்ப கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். சாதமும் பாருங்கள் நல்லா குழவா இருக்குது பாருங்க, எடுத்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன் தாளிப்பு பேனில். அதில் ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மட்டும் சேர்த்து தாளித்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா கடுகு உளுந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் கருவேப்பிலை மட்டும் சேர்த்து தாளித்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு விருப்பமானதை செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து மீதம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரட் துருவல் சேர்த்துக்கலாம், மாங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் கூட உதுத்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம விருப்பம்தான். இதில் சேர்த்து கொடுக்குறப்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்து கொடுங்க.
அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா திராட்சை முந்திரி கூட நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்து கொடுக்கலாம். அதுவும் அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த thayir sadham நான் இன்றைக்கி சொன்னது போல் சொன்ன பக்குவத்தோடு செஞ்சு பாருங்கள். மதியம் வரைக்கும் கொஞ்சம் கூட புளிப்பு இருக்காது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட சந்திப்போம். Thanks for வாட்சிங்.